Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் ஓட்டுறவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் அவங்கள பார்த்தோன்னா ரொம்பவே பயந்து போகிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்க இந்த பக்கமாக போகிறதும் அந்த பக்கமாக போகிறதும் வந்து பார்த்துட்ருக்காங்க. முத்து இருந்துட்டு ஏதோ பழைய படத்தில் வர மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, எனக்கே பார்க்க ரொம்ப பயமாக இருக்குது, ஒருவேளை இந்த வீட்டில் பேய் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போகிறாங்க எல்லாருமே. அதுக்கு அடுத்ததாக எல்லா லைட்டையும் ஆன் பண்ணுங்கள். எதுக்குமா ஆன் பண்ண சொல்கிறீங்க, வேறு எதுக்காக, கரண்ட் பில் வரதுக்காக தான் அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லவும், எல்லா லைட்டும் எரிஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஃப் ஆகி டேஞ்சர் மட்டும் எரிஞ்சிச்சுன்னா இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து தான் எல்லாரும் கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு தியானம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கண்ணை மூடி இருக்கிற நேரமாக பார்த்து முத்து வெளியில் போயிடுறாங்க. லைட்டெல்லாம் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரிஞ்சிட்டே இருக்குது. எல்லாருமே ரொம்பவே பயந்து போகிறாங்க. அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் பேய் இருக்கும் போல இருக்குது, எப்படியாவது இது எல்லாத்தையும் விரட்டி அடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு முதல்ல நான் லைட்டெல்லாம் ஆன் பண்ணி விடணும், டேஞ்சராக தான் ஆன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லுவோம். என்ன சொல்கிறேன், நான் தானே டேஞ்சரை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த வீட்டில் பேயும் இல்லை பூதமும் இல்லை அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லுவோம். இவர் சொன்ன மாதிரி வீட்டில் எதுவுமே கிடையாது, சரி நீங்கள் எனக்கு பேமெண்ட் அனுப்பி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா எனக்கு ஒரு டவுட்டு, என்ன டவுட் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கேட்கவும், பேய் இருந்து பொய் சொல்கிறவங்கள என்ன பண்ணோம், நெஞ்சு மேலே ஏறி ஒரு உது குதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பொய் சொல்கிறவங்கள பேய் வந்து இப்படியெல்லாம் செய்யும், பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேமெண்ட் பதிமூணாயிரம் ரூபாய், கொஞ்சம் குறைச்சிக்கலாம்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நோய் இல்லைன்னதுக்கப்புறம் தெரிஞ்சு பில் கல் கட்ட மாட்டேன்னு சொல்லி வெளியில் வர போறியே என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கிளம்பி போயிடுறாங்க. சாப்பாடு செய்யலாம், பத்து மணி ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே மீனாவை சமைக்க சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.